இந்த ஷிர்கு ஒழிப்பை தடுத்தால் நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வை தடுக்க வேண்டும், இஸ்லாத்தை தடை செய்ய வேண்டும். இஸ்லாம் மார்க்கத்தை நீங்கள் தடை செய்தால் தான் இந்த எங்களுடைய மாநாட்டை நீங்கள் தடுக்க முடியும். இஸ்லாமே என்ன சொல்கிறது என்று சொன்னால், லா இலாஹ, எந்த கடவுளும் கிடையாது, வணக்கத்திற்குரிய எவனுமே இல்லை, இல்லல்லாஹ். இந்த அகில உலகத்தையும் அவன் படைத்தானோ, எவனுடைய அதிகாரத்தில் இந்த அனைத்து அதிகாரமும் இருக்கிறதோ, அவனை தவிர வேறு எதுவும் எவரும் வணக்கத்திற்குரியவர் இல்லை.
அல்லாஹ்
இதை 14 நூற்றாண்டாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு முளைச்சு தடை செய்யணுங்கிறோம். ஏன்னா ஷிர்கு ஒழிப்பு மாநாடு நேற்று கண்டுபிடிச்சதா? எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னார்களோ, எப்ப முழங்கினார்களோ, அதுதான் ஷிர்கு ஒழிப்பு.
அல்லாஹ் அக்பர்,
அதை இன்றைக்கு தூங்கி கிடக்கிற மக்களுக்கு விழிப்பூட்டுகிறோம், மறந்துவிட்ட மக்களுக்கு நினைவூட்டுகிறோமே தவிர இது ஒரு புதிய விஷயம் அல்ல. எவனாலையும் ஷிர்கு ஒழிப்பை தடுக்க முடியாது, எவனாலையும் தௌஹீதை தடுத்து நிறுத்த முடியாது.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
இதை முதலில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்ததாக இந்த ஏகத்துவ கொள்கை, தௌஹீது கொள்கை, அதாவது ஷிர்குக்கு எதிர்ப்பதம் தௌஹீத். ஷிர்கு என்றால் இணை கற்பித்தல், அதுக்கு எதிர்ப்பதம் தௌஹீத், ஓரிரை கொள்கை. நம்ம ஜமாத்து பேரே அதுதான், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்று பெயர் வச்சிருக்கோம். ஓரிரை கொள்கையை நிலைநாட்டுகிற ஒரு இயக்கம், ஓரிரை கொள்கையை நிலைநாட்டுகின்ற ஒரு இயக்கம் என்று பெயர் வைத்துக் கொண்டு அல்லாஹ்வை தவிர அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறதை தடுப்பது குற்றமா? அதனுடைய வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம்.